அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. பாஜகவில், அதாவது தமிழக பாஜகவில் வந்து ஏராளமான அதிரடி மாற்றங்கள் ரொம்பவே வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அண்ணாமலை அவர்களுக்கு வந்து இப்போ புதுசாக பொறுப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து அப்படியே கொஞ்சம் தீவிர அரசியலிலிருந்து ஒதுங்கி இருந்தா மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. இப்போ அது மறைந்து விட்டு அதை அதிரடி ஆட்டத்தில் இறங்கி இருக்கார் அண்ணாமலை அவர்கள் அப்படி தான் சொல்லணும், கிரிக்கெட் பாணியில். இதில் நாலஞ்சு குழுக்கள் போட்டிருக்காங்க, அதுக்கு மூத்த தலைவர்களை நியமித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொறுப்பு வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா நான் பார்க்குறேன். அதுக்காக மற்றதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு இல்லை, இருக்கிறதுல அது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். இதில் ஒரு சில நண்பர்கள் கேட்டாங்க, சார் nainar nagendiran அவர்கள் இந்த தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகு, ஆர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு, வாட்டவர், அவருடைய செயல்பாடு சரியாக இல்லை அப்படின்றதுனால இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வந்திருக்கா அப்படின்னு. முதல்லயே சொல்லிடுறேன், அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி குழுக்கள் நியமிக்கப்பட்டதற்கோ இல்லைன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து மறுபடியும் தீவிரமா அரசியல் செய்வதற்கோ nainar nagendiran அவர்கள் செயல்பாடு எந்த விதத்திலும் தொடர்புடையது கிடையாது. அதை முதல்ல நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அதுக்கு வேறு காரணங்கள் இருக்கு, நான் பின்னாடி சொல்றேன். இப்போ இந்த மாதிரி ஒரு குழுக்கள் போடுவது அப்படின்றது வந்து பாஜக பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, தனிநபர் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எடுத்துட்டு போங்களேன், தலைவர்னு ஒருத்தர் இருந்தாலும் கட்சி தான் முக்கியம், சித்தாந்தம் தான் முக்கியம் அப்படி சொல்லிட்டு போவாங்க. இப்போ மட்டும் ஏன் தலைவர்னு ஒருத்தர் இருக்கும்போது இன்னொருத்தர் தான் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறாரு, அவர் வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார், அப்போ தலைவர் இருக்கும்போது இவரெல்லாம் செயல்படலாம் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா இண்டிவிஜுவல் முக்கியம் இல்லை அப்படின்னு இவ்வளோ நாளாக சொல்லிட்டு வந்தவங்க இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. ஒரு கட்சி அப்படின்னு வந்தாச்சுன்னா தனிநபர் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கின்ற ஒரு கட்சின்னும் போது யார் யாருக்கெல்லாம் செல்வாக்கு இருக்கோ அவங்களை எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். தலைவர் மட்டும்தான் பேசணும், மற்றவங்கெல்லாம் பேசக்கூடாது அப்படின்றது சரிப்பட்டு வராது. அது எங்க ஒத்து வந்தது குறிப்பா அதிமுகல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய கரிஸ்மேட்டிக் லீடர் எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியோ இல்லை ஜெயலலிதா அவர்கள் மாதிரியோ இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இன்ஃபேக்ட் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது மற்ற மந்திரிகள்லாம் பேசவே மாட்டாங்க, பேட்டி கூட கொடுக்க மாட்டாங்க. அதனாலேயே வந்து அந்த எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் அப்படின்றது கொஞ்சம் டச் விட்டு போச்சு போல இருக்கு நிறைய பேருக்கு. அந்த மாதிரி ஒரு தலைவர் இருக்கும் பொழுது மற்றவர்கள் பெருசாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது, ரைட்? அதெல்லாம் வந்து மாநில கட்சிகள் தனிநபர் பேஸ் பண்ணி வந்த ஒரு மோனோலித் மாதிரி கட்சிகள். பாஜக அப்படி கிடையாது இல்லை, நீங்க தானே சொல்றீங்க சித்தாந்தம் தான் முக்கியம் அப்படின்னு. ஆனா அண்ணாமலை அவர்கள் ஒரு நாலஞ்சு நாளா ரொம்ப வேகமா அரசியல் செய்து கொண்டு வருகின்றார். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நமது முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். தமிழக மக்களுக்கு, தமிழக விவசாயிகளுக்கு தேவையான உரங்கள் இதையெல்லாம் வந்து தடையின்றி தாமதமின்றி கொடுக்க வேண்டும் அப்படின்னு. இதுக்கு உடனே அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த மாதிரி உரம் மூட்டை, அது யூரியான்னு நினைக்கிறேன், அது வந்திருக்கு. ஆனால் உங்க இயக்கத்தை சார்ந்த ஒருவர் தான் வந்து ஆறு மணிக்கு மேலே அந்த லோடு இறக்கினா முந்நூறுரூவா, ஆறு மணிக்கு முன்னாடினா நூறுரூவா, அதனால அதை டிலே பண்ண வச்சிருக்காரு. இந்த மூட்டைகள்லாம் வந்து அப்படியே குவிஞ்சு கிடக்குது, இதுல வந்து வியாபாரிகளுக்கு நஷ்டம், விவசாயிகளுக்கு போய் சேரல, முதல்ல வந்து அதை சரி பண்ணுங்க அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க. அதே மாதிரி இந்த முப்பெரும் விழாவாகட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் தான் இப்போ களத்தில் இறங்கி இந்த பத்திரிகை பேட்டி அதையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கார். ரைட், இது வந்து தப்புன்னெலாம் சொல்ல முடியாது. அகைன் தனிநபர் முக்கியம் இல்லை பாஜக, அதை ஞாபகம் வச்சுக்கணும். யாராவது இப்போ வந்து குறுக்கு சால் ஓட்டினாங்க அப்படின்னா நான் இதைத்தான் சொல்வேன். கட்சிக்காக தானே அவர் வேலை பார்க்குறாரு, தனக்காக இல்லைல்ல. இப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் அப்படின்னா அது கட்சிக்கு தானே வந்து லாபமாக போகின்றது. அப்புறம் ஏன் அவர் சொன்னார்னு குதிக்கணும்? ஆனால் கேள்வி என்னன்னா, இப்போ அண்ணாமலை அவர்கள் தீவிரமாக இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. கட்சிக்கு உள்ள அவருக்கு வந்து தலைவராக இருந்தப்போ என்ன ஆதரவு இருந்ததோ அந்த அளவுக்கு இப்போ இருக்கின்றதா? குறிப்பாக இந்த IT wing அப்படின்னு சொல்லுவாங்க பாஜகவில், நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான IT wing அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்றாங்க? இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அப்போ ஐடி விங்கோட வேலை என்ன? நீங்கள் அதிமுக விடுங்க, அவங்க கூட்டணி கட்சி. பாஜகவுடைய ஐடி விங்கோடைய வேலை என்ன? நிர்வாகிகளுடைய வேலை என்ன? இதை ஹைலைட் பண்ணணுமா வேணாமா? இதை எல்லாரும் வந்து ஷேர் பண்ணி ஒரு பெரிய விசிபிலிட்டி கொடுக்கணுமா வேணாமா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏன் அண்ணாமலை சொல்லிட்டார் அப்படின்றதுனால வந்து அந்த குற்றச்சாட்டை பத்தி நாங்கள் பேசவே மாட்டோம் அப்படின்னு இருக்காங்களா? சரி, அதிமுக ஆகட்டும், கூட்டணியில தானே இருக்கீங்க, என்டிஏல தானே இருக்கீங்க. அப்படி இருக்கச்ச ஒரு சரியான சான்ஸ் கையில கிடைச்சிருக்கு பாருங்க. நீங்க வந்து விவசாயிகளுக்கு எதிரானவர்கள், அந்த குற்றச்சாட்டு அதுக்கு அரசு தரப்புல ஏதாவது பதில் சொல்லுவாங்க, அது வேற விஷயம். பட் எதிர்கட்சிகளுடைய வேலை என்ன? குற்றச்சாட்டு வைப்பது. அப்போ கூட்டணியில இருக்க இவங்க அதை ஹைலைட் பண்ணணுமா வேணாமா? எந்த ஒரு விஷயத்திலையும் பாஜக தலைவரும் சரி, இன்றைய தலைவரும் சரி, அதிமுக தலைவராக இருக்கின்ற இபிஎஸும் சரி, பொதுச் செயலாளர், ஆளுங்கட்சிக்கு எதிரான விஷயங்களை பத்தி பெருசா பேசுற மாதிரி தெரியலங்க. அதுலயும் அதிமுக ஐடி விங்க அது செயல்படுதா அப்படின்னு தெரியல. இந்த ஹேஷ்டேக் போட்டு விளையாடுவாங்க, கோ பேக்கு welcome அப்படின்னு. இப்போ அதெல்லாம் யாருமே ஃபாலோ பண்றதில்ல. பாத்தீங்களா? ட்விட்டர் ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் அப்படின்ற பேச்சே இப்போ நம்ம பார்க்க முடியறதில்ல. ஒரு கிரிக்கெட்ல ஒரு பேட்ஸ்மேன் ரன் அடிச்சுட்டு ஓடுறாரு அப்படின்னு சொன்னா, அப்ப ரன் அவுட் ஆக்கணும்னா அந்த பாலை எடுக்கிறவர் எந்த எண்டில் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு எண்டில் ஸ்டம்பை பார்த்து அடிக்கணும், இல்லை அங்க இருக்கிற வீரரை பார்த்து அடிக்கணும். ஆனா அதை விட்டுட்டு அண்ணாண்ட பக்கம் பவுண்டரியை பார்த்து நீங்க பாலை தூக்கி போட்டீங்கன்னா இதெல்லாம் ஜெயிக்கிற விளையாட்டா?
நான் ஏன் கேட்குறேன்னா, இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதை பாருங்க, எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இத்தனை தொகுதியில் வந்து பிரச்சாரம் செய்கிறார், இங்கெல்லாம் கூட்டம் கூடுகின்றது, இவ்வளோ கூட்டம் கூடுகின்றது, இதைத்தான் ஹைலைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வெரி ஃபியூ. தவிர ஆளுங்கட்சிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை ஆணித்தரமாக வைப்பது அப்படின்றத பத்தி இவங்க யோசிச்சு பார்த்ததாவே தெரியல. அதனாலதான் வந்து இவங்க பாலை எங்க தூக்கி அடிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்திருக்குங்க. சும்மா தமிழகத்தை மீட்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னா எதுக்காக மீட்கணும்? அடகு வச்சிட்டாங்களா? அதுக்கு என்ன விலை கொடுத்தாங்க அப்படின்னு ஜனங்க கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்போ என்னென்ன மாதிரிலாம் தவறுகள் நடக்கின்றது அப்படின்னு தெள்ள தெளிவாக எடுத்து வைக்க வேண்டியது யாரு? நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி, கூட்டணிக்கு நாங்கள் தான் தலைமை அப்படின்னு சொல்ற அதிமுக. எந்த விஷயத்துல அவங்க இந்த மாதிரி எடுத்து வச்சாங்க சொல்லுங்க? அந்த டிஜிபி விஷயமா எடுத்துக்கோங்களேன். அந்த எட்டு பேர் இருக்கும்போது ஒன்பதாவது சீனியாரிட்டியில் இருக்கிற நபருக்கு பொறுப்பு டிஜிபி பதவி கொடுத்தாங்க அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்டார். சரிங்க, அவங்க நாலேஜுக்கு வரல அப்படின்னு வச்சிங்கன்னா கூட அவர் கேட்டிருக்கார்ல, அவர் முதல்ல கேட்டுட்டார் அப்படின்றதுனால மற்ற யாரும் அதை பத்தி பேசவே கூடாதா? பாஜக தலைவரோ இல்லை வந்து அதிமுக தலைவரோ இதை பத்தி பேசினதாவே தெரியலையே. திருப்பி திருப்பி வேற எதை எதையோ பேசிட்டு இருக்காங்களே தவிர, இதுல வந்து nainar nagendiran அவர்கள் விஜய்க்கு பதில் கொடுத்துட்டு இருக்கார். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது எவ்வளோ நல்லது தெரியுமா, செலவை குறைக்கிறது அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? இப்ப இதெல்லாம் வந்து விளக்கம் கொடுங்க அப்படின்னு. ஆளுங்கட்சியா இருக்கிறது யாருங்க? திமுகங்க. அவங்கள எதிர்த்து அரசியல் பண்றதை விட்டுட்டு இங்கேயே இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க. இதுல வேற சொல்றாரு, இந்த மாதிரி வந்து கூட்டணி எப்போ ஒன்னா மாறலாம், கடைசி நேரத்திலும் மாறலாம் அப்படின்னு. எப்படி மாறும்? அதிமுக பாஜக இதுதான் கூட்டணி அப்படின்ற பிறகு இன்றைக்கு வந்து தமிழகத்தில் இருக்க பெரும்பாலான கட்சிகள் இந்த பக்கம் வருவதற்கு வாய்ப்பில்லை. மறுபடியும் வந்து இந்த கூட்டணியில சேரணும் அப்படின்னா அமமுக, அதுக்கப்புறமா பாமக, தேமுதிக, அப்புறம் இந்த இந்திய ஜனநாயக கட்சி, இந்த மாதிரி ஏற்கனவே என்டிஏல இருந்து இப்ப எங்க இருக்காங்க அப்படின்னு தெரியற கட்சிகள் மட்டும்தானே தவிர திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் அதிமுக பாஜக பக்கம் வரப்போறதில்ல, வரவும் வரமாட்டாங்க. அதே மாதிரி தவெகவும் இந்த பக்கம் வந்து சேராது. அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி நீங்க வந்து அணிகள் மாறலாம், கூட்டணிகள் மாறலாம் இப்படியே சொல்லிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்படியே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப ஜனங்க மத்தியில என்ன இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும்னு யோசிச்சு பார்த்தீங்களா? அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஜெயிக்க முடியாது போல இருக்குது, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் வந்தா மட்டும்தான் இவங்களால ஜெயிக்க முடியும். ஐயய்ய, அப்ப இது ஜெயிக்கிற கட்சி கிடையாது, இப்படிதானே ஜனங்க நினைப்பாங்க. ஏன் இப்படியெல்லாம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் குத்துனுக்குறாங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. தனித்து நின்று ஆட்சியை கைப்பற்றுவோம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கூட்டணி சேர்ந்த பிறகும் இன்னும் எல்லாரும் வாங்க, இன்னும் எல்லாரும் வாங்க, எல்லாரும் சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்போ நீங்களே உங்களுக்கு எதிராக ஒரு நெரேட்டிவை கிரியேட் பண்ற மாதிரி இல்லையா? இப்போ இதுல வந்து திமுக அவங்க வந்து அதிமுகவில் இருப்பவர்கள், ஆறு அதிமுகவில் அதிருப்தியாளர்களாக இருப்பவர்கள், அதிமுக விட்டு வெளில போனவங்க, ஆறு வெளில அனுப்பப்பட்டவர்கள், இப்படி இவங்களை எல்லாம் வந்து சேர்க்கின்ற ஒரு வேலை ஆரம்பமாகின்றது. இப்போ சமீபத்தில் ஒருத்தர் போய் சேர்ந்திருக்காரு, இன்னும் நிறைய பேர் சேரலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இது தப்புன்னே நான் சொல்ல மாட்டேன். ஒரு கட்சி அப்படின்னா இப்படித்தான் செய்யணும். அப்படி செஞ்சாதான் அது அரசியல் கட்சி. இல்லை இல்லை நாங்களா யாரையும் போய் கூப்பிடவும் மாட்டோம், வர முடியும் சேர்த்துக்க மாட்டோம். இல்லை இங்கே ஒரு கட்சி இருக்குதே எல்லாரும் வாங்க அப்படின்னு சேர்த்துக்கினாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் பெஞ்சில் தான் போய் உக்காரணும், இங்கே இருக்கிற ஒரு ஐபிஎல் டீம் மாதிரி. அப்படிலாம் இருந்தால் அந்த கட்சி உருப்படாதுங்க. திமுக சரியா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, அதை தப்புன்னெலாம் சொல்ல முடியாது. நீங்க உங்க கட்சியில உங்க கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் இவங்களை வந்து கட்டுக்கோப்பா வச்சுக்கணும். அது முடியல அப்படின்னா ஆ அவங்க வந்து பாருங்க எங்க கட்சியிலேருந்து ஆளை தூக்கிட்டு போறாங்க அப்படின்லாம் யாரும் குறை சொல்ல முடியாது. ஒரு பக்கம் திமுக வந்து going from strength to strength. இன்னி தேதியில நான் அப்படி தான் சொல்வேன். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றலை, இந்த பர்சன்டேஜோ இந்த நம்பரோ இதெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது மக்கள் மத்தியில். என்னென்ன நிறைவேற்றலை அப்படின்றத ஒன்று ரெண்டு சொன்னாலும் நச்சுன்னு பதிகிற மாதிரி சொல்லணுங்க. திருப்பி திருப்பி இத்தனை பர்சன்ட் பர்சன்டேஜ் எல்லாம் தூக்கி போடுங்க. இப்போ ஏற்கனவே பார்த்துட்டோம், அந்த மழை நீர் வடிகாலில் எவ்வளோ பர்சன்டேஜ் சொன்னாங்க என்ன அப்படின்னு, அதெல்லாம் நமக்கு புரியாது. முக்கியமாக ஒரு நாலு வாக்குறுதி எடுத்து பார்த்தீங்களா, இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தாங்க, இதை நிறைவேற்றினாங்களா அப்படி கேளுங்க. இந்த டீசல் விலை குறைப்பேன்னு சொன்னாங்க, அதை குறைக்கல. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அதை கொண்டு வரல. இப்படி ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொன்றா சொல்லணுமே தவிர இத்தனை பர்சன்ட் இல்லை இவ்வளோ வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அது வேலைக்கு ஆகாது. அடுத்தது குற்றச்சாட்டு அப்படின் போது இப்போ அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு பாருங்க, இந்த உரம் வேணும் அப்படின்னு நீங்கள் லெட்டர் எழுதியிருக்கீங்க, ஆனால் உங்க ஆளுங்க தான் வந்து அதை இறக்குறதுல தகராறு பண்ணுறது அப்படின்னு அவர் குறிப்பாக சொல்லியிருக்கார். அப்போ அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் இந்த பரப்புரை அப்படின்னு சொல்றாங்கல்ல, மக்களை சந்திக்கும் பயணம், அதுல போகும்போது அந்தந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்கா என்ன பிரச்சனைகளோ அதை ஹைலைட் பண்ணி பேசணும். பொத்தாம் பொதுவில் பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. இப்போ அண்ணாமலைக்கு வந்து அந்த கூடுதல் பொறுப்பு அப்படின்னு சொன்னா இல்லையா, மறுபடியும் வந்து அவர் தீவிர அரசியல்ல முன்ன விட அதிகமா வந்திருக்கார் அப்படின்னு. இதுக்கு முக்கிய காரணமா நான் பார்க்கறது அதிமுகவின் செயல்பாடு, nainar nagendiran அவர்களது செயல்பாடு கிடையாது. ஏன்னா இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு வந்ததெல்லாம் அதிமுக செய்திருக்க வேண்டிய விஷயங்கள், செய்யாமல் விட்ட விஷயங்கள். ஸோ அப்போ பிஜேபிக்கு உள்ளேயே வந்து ஒரு ரியலைசேஷன் வந்திருக்கு. என்னங்க இவங்களோட கூட்டணி அப்படின்னா இவங்களோட தலைமை அப்படின்னு வேற சொல்லிட்டோம், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒன்றும் நடந்துக்கிற மாதிரி தெரியலையே, அப்போ நாம தான் அடிச்சு ஆடணும் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. அதிமுக அவங்க எப்படி ஒன்றா செயல்பட்டுக்கட்டும், பாஜக தரப்புல செயல்பாடு வந்து ரொம்ப வேகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அண்ணாமலைக்கு இப்போ அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடுவில் நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ், ரூமர்ஸ், அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகின்றார், இல்லை இன்னும் சில பேர் போயிட்டு அவருடைய அரசியல் வாழ்வே முடிந்து விட்டது அப்படின்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டு, ஆளுக்கு எதையோ ஒன்று சொல்றது அப்படின்னு அந்தந்த நேரத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும். ஒரு நாலு நாள் கழிச்சு என்னங்க நீங்கள் அதுங்க அது மாதிரி சொன்னீங்களே அப்படின்னு யாரும் கேட்க போகிறது கிடையாது. அதுக்குள்ளே வேற வீடியோ வந்துடும், அதுக்குள்ளே வேற எதையாவது ஒரு கருத்து சொல்ல போகிறோம், அதை பற்றி தான் பேசிட்டு இருக்க போகிறாங்க.
ஆனால் பாஜக மேலிடம் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதிமுகவை மட்டும் நம்பி, ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க தான் தலைமை இந்த கூட்டணிக்கு அப்படின்னு சொன்ன பிறகு nainar nagendiran அவர்களும் எதுவாக இருந்தாலும் அவங்களை கேட்டு செய்யணும் இப்படி தான் சொல்லிட்டு இருந்தார். அதை தப்புன்னு சொல்லலை, ஆனால் அவங்கள கேட்டு செய்யுங்க, செய்யணும். அவங்க செய்யற மாதிரி இல்லை அப்படின்னும் போது அப்போ நாமளாவது செய்யணும் அப்படின்னு இறங்கணும். இங்கே தான் வந்து தமிழக பாஜக ரொம்ப லேக்கிங்காக இருந்தது. இப்போ அதை ஓரளவுக்கு சரி பண்ணியிருக்காங்க. பட் ஒரு பெரிய இதில் பிரச்சனை என்னன்னா, கட்சிக்குள்ள அண்ணாமலை அவர்களுக்கு முழு அளவில் ஒத்துழைப்பு இல்லை அப்படின்றது ரொம்பவே நல்லா தெரியுது. IT wing என்ன ஆச்சு அப்படின்றதும் சுத்தமாக தெரியல. அஃப்கோர்ஸ் இது மேலிடத்துக்கு வந்து தெரிய வரும். அவங்க மறுபடியும் வந்து சவுக்க சுழட்டினாங்க அப்படின்னு சொன்னால் everybody will fall in line அப்படின்னு நினைக்கிறேன். பாஜகவை பொறுத்த வரைக்கும் மத்திய தலைமை செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மாநிலத்தில் இதை பாருங்க, தலைவர் ஒருத்தர் இருக்கார், இங்கே தனி மனித துதிபாடுதல் கிடையாது. அதனால யார் சிறப்பாக செயல்பட்டாலும் அவங்க பின்னாடி ஆதரவாக நிற்கணுமே தவிர, இல்லை இல்லை இவர் தான் தலைவர், நாங்கள் இவர் சொல்கிறத தான் கேட்போம், இவர் சொல்கிற இவர் அப்பாயிண்ட் பண்ணுற நிர்வாகிகள் பின்னாடி தான் போவோம், இந்த வேலையெல்லாம் நடக்காது அப்படின்றத என்ஷூர் பண்ணணும். அதே மாதிரி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷனை மக்கள் மத்தியில் கிரியேட் பண்ணுறது செகண்டரி. முதல்ல அவங்க நிர்வாகிகள் மனசில் இதை ஸ்ட்ராங்காக அவங்க வந்து ஊன்ற வேண்டும். அப்போ தான் அவங்க வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. அடுத்தது, எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை இல்லை செய்ததாக இவங்க கருதும் தவறுகளை இதைத்தான் ஹைலைட் பண்ணணுமே தவிர, நாங்கள் வந்து அங்கே போகிறோம், இத்தனை சுற்றுப்பயணம் போகிறோம், இவ்வளோ கூட்டம் வருது, இதை மட்டுமே நீங்கள் சோசியல் மீடியாவில் ஹைலைட் பண்ணியிருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த கூட்டம் சேர்ப்பது அப்படின்றது வந்து சோசியல் மீடியாவுக்கு கிடையாது. அது வந்து களத்தில் இருக்கின்ற மக்களுக்கு, சோசியல் மீடியாவை விட்டு விலகி இருக்கின்ற மக்களுக்கு கண்ணெதிர பார்க்குறாங்க, ஆஹா இன்னார் வந்துக்கிறாரு, இவ்வளோ கூட்டம் வருது, இவ்வளோதான். அது ஓட்டா மாறுது இல்லை வந்து ஆதரவாக மாறுது, அதெல்லாம் வந்து எலெக்ஷன் நேரத்துக்கு பார்த்துக்கலாம். ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணி ஆகணும், ஆ இது ஜெயிக்கிற கட்சி அப்படின்னு. அடுத்தது இவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டும் அதை நோக்கியே இருக்க வேண்டும். நாங்கள் ஜெயிக்க போகிறோம், ரெண்டே கட்சி இருந்தாலும் நாங்கள் ஜெயிப்போம், இப்படி தான் சொல்லணுமே தவிர காலத்துக்கு வந்து அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க, இன்னும் யார் யாரெல்லாம் வர போகிறாங்க தெரியுமா, இப்படியே கதை விட்டுருந்தா அப்போ அவங்க ரெண்டு பேராலேயே ஒன்றும் முடியாது அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷனை தான் கிரியேட் பண்ணும். நான் ஏன் வந்து இந்த கூட்டம் கூட்டுறது வந்து களத்தில் இருக்க மக்களுக்குன்னு சொன்னேன்னா, நீங்கள் இதெல்லாம் சோசியல் மீடியாவில் ட்விட்டரில் போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ட்விட்டரில் இருக்கிறவங்க வேற மாதிரிங்க. நீங்கள் இவ்வளோ கூட்டம் அப்படின்னு ஒரு ஃபோட்டோவை போட்டீங்கன்னா கூட்டமே இல்லை, ஓட்டை நாற்காலிகள், காலி நாற்காலிகள் எல்லாம் சேர தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இன்னொரு தரப்புலேருந்து ஒரு ஃபோட்டோவை போடுவாங்க. அது எப்போ எடுத்தது, அது ஒரிஜினல் ஃபோட்டோவா இல்லை வந்து ஏஐல வந்ததா அதெல்லாம் தெரியாது. ஆள் ஆளுக்கு எதையோ போட்டுக்கினே இருப்பாங்க. அப்போ மீட்டிங் அஞ்சு மணிக்கு வச்சாங்கன்னா காலைல பத்து மணிக்கே போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு, அது ரெண்டு தரப்புலையும் தான் சொல்கிறேன், திமுக அதிமுக காங்கிரஸ் பாஜக எல்லா தரப்புலையும் தான் நான் சொல்கிறேன். வந்து கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபோட்டோ எடுத்துட்டு பார்த்தீங்களா காலி நாற்காலிகள் இப்படி கூட போடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் சோசியல் மீடியாவில் இந்த படங்களை யார் இந்த வீடியோக்களை ஷேர் பண்றது பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணாது. மக்களுக்கானது அந்த கூட்டம் சேர்க்கறது அப்படின்னு. வேற சோசியல் மீடியாவுக்கு அப்படின்றது வந்து அது வேற விதமான ஒரு டெம்ப்ளேட் இருக்கு, அதை செய்யணும். ஆனா இன்னைக்கு அதிமுக IT wing என்ன ஆனாங்கன்னே தெரியல. முதல்ல ஒரு அதிரடி ரீவாம்ப் வேணும் அதிமுகலையும். சுறுசுறுப்பான இளைஞர்கள், ஒரு பெரிய டிராபேக் இன்னைக்கு அதிமுகவுக்கு என்ன அப்படின்னா, இந்த இளைஞர்கள் அதிமுக பக்கம் இல்லைங்க, ரொம்பவே கம்மியா இருக்காங்க. வேற திமுக அதுல கில்லியா இருக்காங்க. இளைஞர்கள்லாம் ஒரு பக்கம் அண்ணாமலை ஆதரவாளர்கள் அப்படின்னு இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் திமுகல பெரிய அளவு ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கு. வாரிசு அரசியலை குறை சொல்லிட்டு இருக்கோம், பட்டு அது வந்து பல நேரங்கள்ல அரசியல் கட்சிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அப்படியே தலைமுறை தலைமுறையா அவங்க வந்து திமுக குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வீட்டில் இருக்க வாரிசுகள்லாம் அப்படியே திமுகவா வராங்க. இளைஞர்கள் அப்படின்றது இப்போ முதியவர்கள் ரிட்டையர் ஆயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்து அவங்க பதவிக்கு வராங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க வயசாயிடுச்சுன்னு சொன்னா அடுத்த தலைமுறை அவங்க அரசியலுக்கு வராங்க, அதே திமுகல இருக்காங்க. அதனால இளைஞர் பட்டாளம் அப்படின்றது திமுகல பயங்கரமா இருக்கு. அதிமுக என்ன ஆச்சு? ஏன் அங்க வாரிசு இல்லையா? மேல ஒன்னா வாரிசு அரசியல் இல்லாம இருக்கலாம், மற்றபடி மாவட்ட செயலாளர் இல்லை வந்து மந்திரிகள், எம்எல்ஏக்கள், அந்த மற்ற நிர்வாகிகள் அங்கெல்லாம் வாரிசு இருக்கதான் செய்யுது. ஆனாலும் ஏன் வந்து அந்த இளைஞர்களை ஈர்க்க முடியவில்லை அப்படின்றத யோசிக்கணும். அதே மாதிரி பாஜகவிலையும் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். இன்னைக்கு வந்து ரைட்டு, புதுசாக ஒரு தலைவர் வந்திருக்காரு, புதுசாக நிறைய பொறுப்புகளுக்கு நிர்வாகிகள்லாம் நியமிச்சிருக்காங்க. இதுல வந்து முன்னாடி இருந்த சில பேர் ஒதுக்கப்பட்டுள்ளார்கள் அப்படின்லாம் கூட சொல்லலாம். கரெக்டு, ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, புதுசாக நியமிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் கட்சி, சித்தாந்தம், வெற்றி இதுதான் முக்கியம் அப்படின்னு நினைக்கணுமே தவிர, ஆ நாங்கள் இந்த தலைவர் சொல்றது அப்படிதான் செய்வோம், அவரோட சேர்ந்து செயல்பட மாட்டோம் அப்படின்னு இருந்தால் அப்போ உங்க சித்தாந்தத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ அண்ணாமலை அவர்களே வந்து தீவிரமாக அரசியலில் வந்துட்டார் அப்படின்ன பிறகு அவருடைய ஆதரவாளர்கள் அப்படியே கொஞ்சம் பிக்கரிங் இருக்க தான் செய்யும். அண்டு அப்படியே நாளாக நாளாக ரைட் நம்ம தலைவரே சொல்லிட்டாருப்பா அப்படின்னு அவங்க வந்து கட்சி கூட்டணிக்கு ஆதரவாக வருவார்கள் அப்படின்றதுல இன்னைக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அவங்கள வர விடக்கூடாது. அண்ணாமலை ஆதரவாளர்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக ஓட்டே போடக்கூடாது, அவங்கள அப்படியே தள்ளி வைக்கணும் அப்படின்ற ஹிடன் அஜெண்டாவோட சில பேர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது பாஜக ஆதரவாளர்களாக இருக்கலாம், இல்லை அதிமுக ஆதரவாளர்களாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து அண்ணாமலைக்கு எதிராக தனி மனித அவதூறு பரப்புபவர்கள்லாம் ஏதோ கூட்டணிக்காகவோ இல்லை உங்க கட்சி தலைமைக்காகவோ செயல்படுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இதை விட முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாதுங்க. கூட்டணிக்கும் கட்சிக்கும் கட்சி தலைமைக்கும் எதிரான செயல்பாடாக தான் நான் இதை பார்க்குறேன். ஆல் சடன்டன் அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் வந்து தீவிரமடைந்திருக்கின்றது. இது வந்து இரண்டு கட்சிகளும் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இல்லை இல்லை அவரால் எங்களுக்கு வெற்றி வேணாம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, அவரால் ஜெயிக்கிறதா தான் தேவையில்லை, நாங்கள் தோக்கிறதுக்கும் சரி அப்படின்னு நினைச்சாங்கன்னா கடவுள் கூட அவங்களை காப்பாற்ற முடியாது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.